நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தபால் துறையில் வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து தபால் துறையில் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு ஆசையாக இருக்கீங்களா? அப்போது வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான். உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து இந்தியா ஃபுல்லாக நடக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபத்தெட்டு போஸ்ட் வந்து வேகன்சியாக இருக்குது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமின் டக் சேவாக். ஸோ இதுக்கு தான் வந்து நூற்றி இருபத்தெட்டு வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். அது அடிஷ்னலாக வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது குறைஞ்ச பார்த்தா ஆறு மாதமாச்சும் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ அது இருந்தால் போதும், நீங்கள் வந்து இது அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா eighteen to forty. Exam fees பார்த்தீங்கன்னா வந்து hundred rupees. O B C, other caste, S C S T வந்து ஃப்ரீயாகவே வந்து அப்ளை பண்ணலாம். உமனும் வந்து ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் ஃபீஸ் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் தான் பே பண்ணணும். தலைமை தபால் நிலையங்களில் வந்து நீங்கள் பே பண்ணணும். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் வரும். அந்த ரெஜிஸ்டர் நம்பரை சொல்லி நீங்கள் வந்து உங்களோட ஃபீஸை வந்து பே பண்ணலாம். லாஸ்ட் டேட்டு தமிழ்நாட்டில் இருந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுற லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதை எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டு மெரிட் லிஸ்ட்டை வச்சு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டென்த்தில் வந்து ஹையஸ்ட் மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேரும் வந்து ஒரே மார்க் இருக்குது, உங்களோட காம்படிட்டரும் ஒரே மார்க் இருக்குது அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்தில் வந்து யார் சீனியாரிட்டி இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? டென்த்துக்கு மேலே நீங்கள் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணாலும் வந்து அந்த வெயிட்டேஜ் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ டென்த் மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.